கால சர்ப்ப தோஷம் நீங்க நாக சதுர்த்தி கருட பஞ்சமி வழிபாடு. ஜாதகத்தில் ராகுகேது தோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் எல்லாமே நாகங்களை முன்னிறுத்தி ஏற்படக்கூடிய தோஷங்கள் ஆகும். இந்த சர்ப்பதோஷம் இருந்தால் கணவன் மனைவி இடையே பிரச்சனை, பிரிவினை, புத்திரவாக்கியம் தாமதப்படுதல், குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழ்நிலை ஆகியவை இருந்து கொண்டே இருக்கும். குடும்ப வளர்ச்சி மிகவும் சுமாராகவே இருக்கும். இந்த நாகதோஷத்தை நீக்கக்கூடிய நாளாக நாக சதுர்த்தி கருட பஞ்சமி அமைகிறது. மீள முடியாத வினை பயனிலிருந்து விடுபட சர்ப்ப வழிபாட்டையும் கருட வழிபாட்டையும் ஜோதிட முன்னோடிகள் வலியுறுத்துகின்றனர். சர்ப்பதோஷத்தால் ஏற்படும் இன்னல்களை நீக்கும் வலிமை கருட பகவானுக்கு உண்டு. கருட பஞ்சமி அன்று அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று கருட பகவானையும் பெருமாளையும் வழிபட்டு வர நாகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. நாக சதுர்த்தி அன்று முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து விரதம் இருக்க வேண்டும். தங்களது உடல் நலத்திற்கு ஏற்ப பால் பழம் சாப்பிட்டுக் கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம். கருட பஞ்சமி அன்று கருடனை வழிபடுவதும் நாகாத்தம்மன், நாகம்மன் புற்றுக்கண் ஆகியவைகளுக்கு சென்று முறைப்படி பால் பழம் நைவேத்தியம் செய்தும் வழிபட்டு வரலாம். நாக பிரதிஷ்டைகளுக்கு அபிஷேகங்கள் செய்து மஞ்சள் பூசி குங்கும திலகமிட்டு மலர்களால் அலங்காரம் செய்து பொங்கல், பாயாசம் போன்ற நைவேத்தியங்கள் செய்து நாகரை வழிபடலாம். இதன் மூலம் காலசர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். ஆடி மாதம் வளர்வை சதுர்த்தியில் நாக சதுர்த்தியும் வளர்வை பஞ்சமியில் கருட பஞ்சமியும் கொண்டாடப்படுகிறது. அவ்வகையில் இந்த ஆண்டு இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பன்னிரண்டு அன்று நாக சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதிமூன்று அன்று கருட பஞ்சமியும் நாகப்பஞ்சமியும் இணைந்து வருகிறது.